வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ராஜித ஹெஹலிய தயாசிரிக்கு எதிராக விசாரணை, தமிழ் எம்பி ஒருவரும் பட்டியலில். வாகன இறக்குமதிகள் தொடர்பில் அரசாங்கத்தின் அறிவிப்பு. ஹெஹலியவின் மகன் சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதி. தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைக்கு தயாராகும் சட்டமா அதிபர். இலங்கை தொடர்பில் ஆராய உள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழு. விடுதலை புலிகளின் தலைவருக்கு சிலை வைக்கும் கருத்து பொய்யானது, சந்திரசேகர் மறுப்பு. முல்லைத்தீவில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட 6 பேருக்கு விளக்கமறியல். அனுர அரசுக்கு அழுத்தம் கொடுங்கள், தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகரிடம் Gajendra Kumar வலியுறுத்து.
தொடர்பான விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி நிதியத்தை முறைகேடாக பயன்படுத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்களின் வங்கிக் கணக்குகளை சோதனையிடுவதற்கு Colombo கோட்டை நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. முன்னாள் அமைச்சர்களான ராஜித சேனாரத்ன, ஹெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர் உள்ளிட்ட 12 பேருடைய வங்கிக் கணக்குகளை சோதனையிடுவதற்கு குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2005ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திடமிருந்து நிதி பெற்றுக் கொண்டவர்களின் விவரங்கள் அண்மையில் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிசவினால் நாடாளுமன்றத்தில் வெளியிடப்பட்டது. இதற்கமைய குருநாகல் மாவட்ட உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர, சுசில் பிரேமஜயந்த, பியல் நிஷாந்த் ஆகியோர் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்றுக் கொண்டுள்ளதாக நலிந்த கூறியுள்ளார். மேலும் ஜகத்குமார 10 லட்சம் ரூபாய், குமாரஸ்ரீ 9 லட்சம், ஜெயலத் ஜெயவர்தன 10 லட்சம், namal குணரத்ன 10 லட்சம், தர்மஸ்ரீ பண்டார 10 லட்சம், விதுர விக்ரமநாயக்க 15 லட்சம், விமலதீர திசாநாயக்க 30 லட்சம், லகி ஜெயவீர 16 லட்சம், ராமலிங்கம் சந்திரசேகரன் 14 லட்சம், ஜான் அமரதுங்க 40 லட்சம் என்ற அடிப்படையில் நிதி பெற்றுள்ளதாக அவர் வெளிப்படுத்தியிருந்தார். மக்கள் நிதியை பாதுகாப்பதற்கான சட்டத்தரணிகள் அமைப்பினால் இந்த முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதற்கமைய ஜனாதிபதி நிதியத்தில் முறைகேடு இடம்பெற்றுள்ளதா என்பது தொடர்பில் விசேட விசாரணை ஆரம்பிக்கப்பட்டது. பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவின் பணிப்புரைக்கு அமைய குறித்த விசாரணை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இதற்கமைய இந்த விசாரணை நடவடிக்கைகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நேற்றைய தினம் Colombo கோட்டை நீதவான் நீதிமன்றில் விடயங்களை முன்வைத்தனர். இதன்போது ஜனாதிபதி நிதியத்தை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர்களான ராஜித சேனாரத்ன, தயாசிரி ஜெயசேகர மற்றும் ஹெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட 12 பேருடைய வங்கிக் கணக்குகளை சோதனையிடுவதற்கு Colombo கோட்டை நீதவான் நிலுபுலே லங்காபுர அனுமதி வழங்கினார். இலங்கையில் வாகன இறக்குமதிக்காக சுமார் 450 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள நாணய கடிதங்கள் ஏற்கனவே திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். சுமார் 200 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் ஏற்கனவே நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டில் வாகன இறக்குமதிக்காக 1 பில்லியன் அமெரிக்க டாலர் வரை ஒதுக்க எதிர்பார்ப்பதாக அவர் அறிவித்துள்ளார்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல்லவின் மகன் ரமித் ரம்புக்வெல்ல வெலிக்கடை சிறைச்சாலை மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் மதியம் அவர் நீதிமன்றத்திலிருந்து அழைத்து வரப்பட்டு மகசீன் சிறைச்சாலையில் M2 அறையில் தடுத்து வைக்கப்பட்டார். முன்னாள் அமைச்சர்களான ஹெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் மஹிந்தானந்த அளுத்கமகே ஆகியோரும் அதே சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த நிலையில் ஹெஹலியவின் மகன் ரமித் ரம்புக்வெல்ல சிறைச்சாலை மருத்துவர்களால் பரிசோதிக்கப்பட்டார். நித்திரை கொள்ளும் போது சுவாசிப்பதில் சிரமம் உள்ளதாகவும் அந்த சந்தர்ப்பங்களில் மருத்துவ உபகரணங்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ரமித் ரம்புக்வெல்ல சிறையில் அடைக்கப்பட்ட போது மகசின் விளக்கமறியல் சிறைச்சாலைக்கு அதற்கான சாதனமும் கொண்டுவரப்பட்டதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. அவருக்கு நித்திரை கொள்வதற்காக படுக்கையை வழங்கவும் சுவாச கோளாறு ஏற்பட்டால் உரிய சிகிச்சை அளிக்கவும் மருத்துவர்கள் பரிந்துரைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ரமித் மகசின் சிறைச்சாலையிலிருந்து வெலிக்கடை சிறைச்சாலை மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. இதற்கான ஏற்பாடுகளை சட்டமா அதிபர் மேற்கொண்டு வருவதாக பிரதி மன்றாடியர் நாயகம் யோஹான் அபேவிக்ரம மாத்தறை நீதவான் அருண புத்ததாசவிடம் தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தை அவமதிப்பு செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான விசாரணை அறிக்கை இறுதியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். 2025 ஏப்ரல் 25ஆம் தேதியன்று தேசபந்து தென்னகோனுக்கு பிணை வழங்கப்பட்ட பின்னர் நீதிமன்ற அவமதிப்புக்கு சமமானதாக இருந்த அவரது நடவடிக்கைகள் குறித்து விசாரணை நடத்த மாத்தறை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க தனது நீதிமன்றத்திற்கு சட்டபூர்வ அதிகாரம் இல்லை என்றும் நீதவான் வலியுறுத்தியுள்ளார். எனவே தென்னகோனுக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு சட்டமா அதிபருக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழு எதிர்வரும் வாரங்களில் கூடி இலங்கை தொடர்பில் ஆராயவுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் பணியாளர்களுக்கும் இலங்கை அதிகாரிகளுக்கும் இடையே எட்டப்பட்ட பணியாளர் நிலை ஒப்பந்தத்தை அங்கீகரிப்பது குறித்து இதன்போது தீர்மானிக்கப்படும் என்று நிதியத்தின் பேச்சாளர் ஜூலி ஹோசாக் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கையில் மின்சார செலவு மீட்பு விலையை மீட்டெடுப்பது மற்றும் மின்சார விலை சரி செய்தல் பொறிமுறை ஆகியன சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழுவின் ஒப்புதலுக்கு முக்கியமான நிபந்தனைகளாகும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னதாக 2025 ஏப்ரல் 25 அன்று நாட்டின் பொருளாதார திட்டத்தின் நான்காவது மதிப்பாய்வு குறித்து சர்வதேச நாணய நிதியத்தின் பணிப்பாளர் நிலை ஒப்பந்தம் எட்டப்பட்டது. இதன்படி இந்த ஒப்பந்தம் முறையாக அங்கீகரிக்கப்பட்டதும் இலங்கை அதன் தற்போதைய ஏற்பாட்டின் கீழ் சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து 334 மில்லியன் டாலர்களை பெற்றுக்கொள்ளும் என்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஜூலி ஹோசாக் தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பில் தான் ஒருபோதும் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மறுப்பு தெரிவித்துள்ளார். நாட்டில் நல்லுறவை கட்டியெழுப்புவதற்கு நாம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை தடுப்பதற்கு எதிர்க்கட்சியினர் மேற்கொள்ளும் பொய் பிரச்சாரம் இது எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் தான் சபையில் இல்லாத சந்தர்ப்பத்தில் ஹர்ஷன ராஜகருணா எம்பி தவறான கூற்றொன்றை கூறியதாக தெரிவித்துள்ளார் எனவும் சந்திரசேகர் விளக்கியுள்ளார். வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பாக தான் சபையில் தெரிவித்ததாகவும் அர்ச்சுனா எம்பி அதனை அவருக்கு கூறியதாகவும் அவர் இங்கு தெரிவித்துள்ளார். எனினும் எந்த சந்தர்ப்பத்திலும் நான் அவ்வாறு எதனையும் கூறவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். கொக்குத்தொடுவாய் கடற்கரை பகுதியில் சட்டவிரோத முறையில் சுருக்குவலை தொழிலில் ஈடுபட்டிருந்த 6 பேரை 14 நாள் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. 5 மீன்பிடி படகு, 2 சுருக்கு வலைகளுடன் 6 பேர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட நிலையில் குறித்த நபர்களுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் கடற்கரை பகுதியில் சட்டவிரோத மீன்பிடி தொழில் இடம்பெறுவதாக கடற்றொழில் திணைக்களத்தினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து 6 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்ட 6 நபர்களையும் முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட போது 6 பேரையும் 14 நாள் விளக்கமறியலில் வைக்குமாறு முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் உத்தரவிட்டுள்ளார். புத்தள மாவட்டத்தைச் சேர்ந்த 5 நபர்களும் கொக்கு தொடுவாய் பகுதியைச் சேர்ந்த ஒருவருமாக 6 பேர் கைது செய்யப்பட்டிருந்தது. வடக்கில் காணி அபகரிப்பு நோக்கத்திற்காக அரசு வெளியிட்ட வர்த்தமானியை உடன் ரத்து செய்ய தென்னாப்பிரிக்க அரசு இலங்கை அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டுமென எம்பி தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகரிடம் Gajendra Kumar பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். மேலும் குருந்தூர் மலை பகுதியில் நீதிக்கு புறம்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள 2 விவசாயிகள் விடுதலை, தையிட்டியில் தனியார் காணியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரை அகற்றி காணிகளை உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் எடுத்துரைத்துள்ளார். தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் Gajendra Kumar பொன்னம்பலம் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் வியாழக்கிழமை காலை Colombo இல் உள்ள தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் நடைபெற்றது. கடந்த 2025 மார்ச் மாதம் 28ஆம் தேதி வெளியிடப்பட்ட வடமாகாணத்தின் சுமார் 6000 ஏக்கர் காணிகளை அரச காணியாக சுவீகரித்து திட்டமிட்ட சிங்கள பௌத்த மயமாக்கலை மேற்கொள்ளும் கபட முயற்சியில் 3 மாத காலத்தில் மக்கள் தமது காணிகளை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் அரசு வெளியிட்ட குறித்த வர்த்தமானியை அரசு மீளப்பெற வேண்டும். வடகிழக்கு மக்கள் யுத்த காலத்தில் பல தடவைகள் இடம்பெயர வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் அவர்களின் சொந்தமான ஆவணங்கள் அழிவடைந்தும் தொலைந்தும் உள்ளன. அத்துடன் சுனாமி மூலம் எமது மக்கள் சொத்துக்கள் ஆவணங்களை இழந்தார்கள். ஆகவே ஆவணங்கள் மூலம் உறுதிப்படுத்துவது சாத்தியமற்ற விடயம். அத்துடன் போர்க்காரணமாக தமிழீழ மக்களின் சனத்தொகை பெருமளவில் புலம்பெயர்ந்துள்ளது. இந்த மக்கள் பயங்கரவாத சட்ட அச்சுறுத்தல் காரணமாகவும் நாட்டினை விட்டு வெளியேறினார்கள். எனவே இவர்களின் நோக்கம் மக்களின் காணி பிரச்சினைகளை தீர்ப்பது இல்லை, மாறாக மக்களின் ஆவணங்களற்ற காணிகளை அரச காணிகளாக சுவீகரிப்பதே இவர்களது நோக்கமாக உள்ளது என்றும் கூறியுள்ளார்.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.